இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சபையினுடைய இரண்டு தூண்கள் என்று புனித பவுலையும் புனித பேதுருவையும் நாம் குறிப்பிடுவது வழக்கம். இதில் இன்றைக்கு புனித பவுலடிகளார் பேசிய ஒரு சொற்பொழிவு தான் இன்றைக்கு நமக்கு முதல் வாசகமாக தரப்பட்டது. இந்த சொற்பொழிவு எதை பற்றி அப்படின்னா, திருச்சபையினுடைய வரலாற்றை குறித்து மிகச்சிறந்த ஒரு சுருக்கம். ஒரு திருச்சபை, இந்த திருச்சபை எப்படி வளர்ந்தது, எங்கே ஆரம்பித்தோம், இப்போ எங்கே வந்து நிற்கிறோம் என்பதை மிக அழகாக, மிக சுருக்கமாக, எதுவுமே விட்டுவிடாதபடி ரொம்ப அழுத்தமாக இன்றைக்கு அவர் தன்னுடைய அந்த வரலாற்று பதிவை இன்றைக்கு பேசுகிறார். அன்பு மக்களே, ஒரு அழகான சொல்லாடல் உண்டு. தன்னுடைய இனத்தினுடைய வரலாறு தெரியாத எந்த இனமும் அழிந்து போய்விடும். ரொம்ப ஆழமான சொல்லாடல். உடனே இனம் அப்படின்னு சொன்ன உடனே இன்னைக்கு இந்த இனம் அப்படின்னாலே ஜாதி அப்படின்னு எடுத்துக்கிறோம். இல்லை, ஒரு குழுமம், ஒரு குழு. தன்னுடைய வரலாறு தெரியவில்லை என்றால் எந்த குழுவுமே தானாகவே அழிந்து போய்விடும். அன்பு மக்களே, இன்றைக்கு நான் திருச்சபை இல்லை என்றால் கிறிஸ்தவம் என்கிற இந்த குழுமத்தில் வாழ்கிறேன் என்றால் எனக்கு இந்த திருச்சபை இல்லை என்றால் இந்த கிறிஸ்தவத்தினுடைய வரலாறு எனக்கு தெரியுமா? இந்த கேள்வியை பவுலடிகளார் இன்றைக்கு நம்மை பார்த்து எழுப்புவதாக நான் பார்க்கிறேன். பல நேரங்களில் இன்றைக்கு நாம் நல்ல கிறிஸ்தவர்களாக இல்லை என்றால் ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை நம்ம வாழலை அப்படின்னா அதற்கு அடிப்படையான காரணங்கள் ஒன்று, என் திருச்சபையின், என் கிறிஸ்தவத்தின் வரலாறு எனக்கு தெரியவில்லை என்பதுதான் என்பதை நான் இன்றைக்கு அழுத்தமாக பதிவு செய்கிறேன். ஏன்னா கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை தன்மைகள் சாறு எல்லாம் இன்றைக்கு மறந்து இந்த கிறிஸ்தவம் இன்றைக்கு வேறு எங்கோ பயணிக்கிறது என்றால் நமக்கு வரலாறு தெரியல, நமக்கு இந்த திருச்சபையினுடைய பின்னணி தெரியல, எதற்காக இந்த திருச்சபையை இயேசு ஆரம்பித்தார் என்பது கூட நமக்கு தெரியாததுனால இன்னைக்கு நம்ம இந்த திருச்சபையை பிடிச்சி நாம இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம், வேற எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம் அன்பு மக்களே. எனவே இன்றைக்கு முதல் வாசகத்தில் பவுலடிகளார் சொல்வதாக நான் பார்க்கிறேன், கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லோரும் கிறிஸ்தவத்தினுடைய வரலாறை மிக அழுத்தமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. அன்பு மக்களே, நீங்கள் பவுலடிகளார் பார்த்தீங்க அப்படின்னா அவர் இந்த கிறிஸ்தவத்துக்கு வருவதற்கு முன்பாக யூத சமயத்தில் அழுத்தமாக நின்றார். அவருக்கு வரலாறு தெரியும். அதன் பிறகு கிறிஸ்தவ சமயத்தினுடைய வரலாறை அவர் ஆழமாக கற்றுக்கொண்டதினால்தான் இவ்வளவு அழுத்தமாக அவரால் பணி செய்ய முடிந்தது. அன்பு மக்களே, அதுதான் உண்மை. அவருக்கு வரலாறு தெரிஞ்சதுனால அந்த வரலாற்று நிமித்தம், அந்த பின்னணி நிமித்தம் இந்த கிறிஸ்தவத்தை எப்படியாவது உலகெங்கும் கொண்டு சென்று விட வேண்டும் என்பதற்காக அவர் போராடினார். அன்பு மக்களே, எனவே நீங்களும் நானும் இன்றைக்கு ஒரு நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ விரும்பினோம் என்றால் இந்த திருச்சபையினுடைய வரலாறை தயவு செய்து கொஞ்சமாவது கற்றுக்கொள்ள முயற்சி எடுங்க. ஏனென்றால் வரலாறு நமக்கு தெரியவில்லை என்றால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், உண்மையான நல்ல கிறிஸ்தவர்களாம் வாழ முடியாது. இந்த கிறிஸ்தவத்தை நம்ம அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகவும் நம்மளால் முடியாது. இந்த கிறிஸ்தவத்தை கொஞ்சம் நீங்கள் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கிறிஸ்தவம் வரலாறுக்கு பின்னாடி நிறைய துரோகங்கள் இருக்கிறது. இந்த கிறிஸ்தவ வரலாறுக்கு பின்னாடி நிறைய வலிகள் இருக்கிறது. இந்த கிறிஸ்தவ வரலாறுக்கு பின்னாடி நிறைய இரத்தங்கள் இருக்கிறது. ஏன்னா இரத்தங்கள் நிறைய சிந்தப்பட்டிருக்கிறது. இந்த கிறிஸ்தவ வரலாறுக்கு பின்னாடி நிறைய வீழ்ச்சிகள் இருக்கிறது, வெற்றிகள் இருக்கிறது, நிறைய பேருடைய கடின உழைப்பு இருக்கிறது, நிறைய பேருடைய தியாகங்கள் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, படிப்பினைகள் இருக்கிறது. இப்படி நிறைய கொட்டி கிடக்கு அன்பு மக்களே. துரோகங்களும் இருக்கிறது. நாம செய்த ஒரு சில வகையான அடாவடித்தனங்களும் இன்றைக்கு இருக்கிறது திருச்சபைக்குள்ள வரலாற்றுக்கு பின்னாடி அன்பு மக்களே. அதை நீங்க வாசிக்க வாசிக்க தான் இந்த திருச்சபை எவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில, எவ்வளவு வேதனைகளுக்கு மத்தியில, ஏன்னா எவ்வளவு இடர்பாடுகளுக்கு மத்தியில இந்த திருச்சபை இன்றைக்கு வளர்ந்து நிற்கிறது. நிறைய மன்னிப்புகளும் இருக்கிறது, நிறைய பரிவாங்குகிற படலங்களும் இந்த வரலாற்றுக்கு பின்னாடி இருக்கிறது. எனவே இந்த வரலாறை கொஞ்சம் கற்றுக்கொள்ள ஆசைப்படுங்கள் அன்பு மக்களே. ஏனென்றால் எதற்காக கிறிஸ்துவம் ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி இந்த கிறிஸ்துவம் இன்றைக்கு வளர்ந்து நிற்கிறது என்பதை நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நான் சொல்றேன், நாம நல்ல கிறிஸ்தவர்களாகவும் இருக்க முடியும். இந்த கிறிஸ்தவத்தை நம்மளால அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகவும் முடியும். இன்றைக்கு நீங்க உங்க மனசாட்சி கேளுங்க, உங்களுக்கு கிறிஸ்தவத்தினுடைய வரலாறு தெரியுமா? தெரியவில்லை என்றால் அதனை கற்றுக்கொள்ள கொஞ்சம் முயற்சி எடுங்க. நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையும் மாறும். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.